Jeeva history பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தேசிய தௌஹீத் கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர் தலைவர் பிஜே அவர்கள். சார், இப்போ முஸ்லீம் நாடுகள் ஏன் வறுமையில் இருக்குது, இது மாதிரி விஷயங்கள் நாம் ஏற்கனவே பேசியிருக்கோம். நம்ம நேர்காணல் ஜீவா ஹிஸ்டரியிலையும் பேசியிருக்கோம், ஜீவா டுடேலையும் பேசியிருக்கோம். உலகிலே ஒரு வறுமையான நாடு, ஒரு கொடுமையான நாடு. குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே எலும்பு தோலுமா இருக்கும். நம்ம ஊரில் கூட சொல்லுவாங்க, பாரு என்ன குழந்தை என்ன சோமாலியா நாட்டு பிள்ளை மாதிரி இருக்கு, ஒழுங்கா சாப்பிடுதா இல்லையா அப்படின்லாம் பேசக்கூடிய வழக்கம் உண்டு.
ஆ.
ஏன் சோமாலியாங்கிற ஒரு நாடு மட்டும் இவ்வளோ வறுமையில் இருக்கு, என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? இப்போ எவ்வளவோ ஆப்பிரிக்க நாடுகள் வறுமையில் இருக்கு, ஆப்பிரிக்க நாடுகள் நல்லாவும் வந்திருக்கு. இந்த சோமாலியாங்கிற நாடு மட்டும் இப்படியே இருப்பது காரணம் என்ன? வழக்கம் போல அந்த அமெரிக்க காலனிகளுடைய இதுவா, அந்த நாட்டில் தன்னிறைவு அடைவதற்கான வாய்ப்புகள் இல்லையா, இல்லை வளங்கள் இல்லையா, மனி மனித உழைப்பு சரியா பயன்படுத்தப்படலையா, ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும்ல ஏன் உலகில் அதே நிலையிலே இருக்கு? இப்ப குண்டு போட்ட ஜப்பான் இன்னைக்கு எங்கேயோ வந்துருச்சு.
ஆமாம்.
குண்டு போட்டதுக்கு அப்புறம் இன்னும் அந்த நாட்டில் அந்த கதிர்வீச்சுனால குழந்தைகளுக்கு மூச்சுத்திணறல் வருது, கண்ணு தெரியாம பிறக்குதுன்னா சொல்றாங்க.
ம்.
ஆனா இன்னைக்கு ஜப்பானுடைய லெவலுங்கிறது வேற, மிரட்டிட்டான். ஸோ எவ்வளவோ நாடுகள் விழுந்து கீழே விழுந்து போருக்கு பிறகுலாம் கூட எந்திரிச்சு வந்திருக்கு.
ம்.
ஆனா சோமாலியாவை பற்றிய பேர் மட்டும் மாறவே இல்லை. சோமாலியா நாடு கொடுமையில் நாடு, வறுமையான நாடு.
ம்.
ஏ
சோமாலியா பொறுத்த வரைக்கும்ங்க உலக நாடுகள்லேயே ஒரு வளமும் இல்லாத நாடுன்னா சோமாலியா தான் சொல்லலாம். ஒரு நாடுன்னு சொன்னால் ஒரு விவசாயம், அது மாதிரி தண்ணீர் வசதி இருந்தால் அந்த நாடு முன் முன்னேற்றமாக இருக்கும். அல்லது கனிம வளங்கள், கனிம வளங்களில் தங்கம், வெள்ளி, கோமியம் என்னென்னமோ கிடைக்குதுல்ல பூமியிலேருந்து. அந்த மாதிரி குறைஞ்சபட்சம் ஒரு நிலக்கரி மாதிரியான ஒரு வளங்கள் இருந்தால் கூட அதை ஏற்றுமதி செஞ்சு அதை விற்பனை செஞ்சு நாட்டுக்கு வருவாய் பெருக்குனாங்கன்னா ஒரு மக்களுடைய பொருளாதாரம் வந்து செழிப்பாக இருக்கும். அந்த நாட்டில் ஒன்றுமே கிடையாது. அதாவது வறண்ட பகுதி, வறண்ட பாலைவன பகுதி மாதிரி தான் இருக்கும். தண்ணீர் வந்து அந்த இயற்கை வளங்கள்லாம் கிடையாது. ஏரி, பெரிய கண்மாய்கள், ஆறுகள் ஓடக்கூடியது, அதெல்லாம் இருந்தால் தானே ஒரு நாடு முன்னேறும். ஒன்றுமே இல்லாத ஒரு நாடாக அது இருந்து கொண்டிருக்கிறது. அது ஏன் வந்து அந்த அதில் உள்ள அந்த பழங்குடி மக்கள், அதுதான் பழங்குடி மக்கள் தான் சோமாலியாவில் இருக்கிறவங்கெல்லாம் பழங்குடி மக்கள். அவங்க நபிகள் நாயகம் காலத்திலே அவங்க இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவங்க.
ஏ இப்போ ஆயிரத்தி நானூறு கிபி ஆயிரத்தி நா ஆயிரநூறு அறநூறு அந்த காலகட்டத்தில்,
ஆ நானூறுக்கு முன்னாடியே ஆயிரத்தி நானூறு வருஷம் நபிகள் நபிகள் காலத்தில் கட்டப்பட்ட
அதாவது ஆயிரத்தி நானூறு வருஷம் ஆச்சு. கிபி ஆறாம் நூற்றாண்டு நபிகள் காலம், இப்போ ஆயிரத்தி நானூறு வருஷம் ஆச்சு.
ஆறாம் நூற்றாண்டில், ஆமாம், அறுநூற்றி பத்தில் நபி வந்து நான் ஐநூற்றி எழுபதில் பிறக்கிறாங்க.
ம்
அறுநூற்றி பத்தில் நான் நபின்னு சொல்கிறாங்க.
ம்
அது அந்த அறுநூற்றி பத்தில் இருந்து ஆரம்பித்தாலும் நபிகள் நாயகம் காலத்தில் என்ன நடக்குதுன்னு கேட்டால், மக்காவில் துன்பத்துக்கு ஆளானவனை எல்லாரும் அபிசினியான்னு ஒரு நாட்டுக்கு போங்க அப்படி அனுப்புனாங்கல்ல.
ம் ஆமாம், ஆபிஷனியா போகிறாங்க, மெக்கால இருந்து போகிறாங்க.
ஆமாம், அபிசினியாவுடைய பார்டர் தான் சோமாலியா.
அபி அபிசீனியாவுக்கு போனாங்க.
ஓ சரி சரி சரி.
அந்த வகையில் இந்த பார்டர் வகை இன்னும் சொல்ல போனால் இஸ்லாமிய வரலாற்று ஆசிரியர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், சோமாலியாவும் அபிசீனியாவுக்கு உட்பட்டு தான் இருந்துச்சுன்னு எழுதி வச்சுருக்கிறாங்க எங்கள் வரலாறுகளில்.
ம்.
ஆனால் அந்த மற்ற வரலாற்று
நபி தோழர்கள்லாம் கல்லால் அடிச்சுலாம் விரட்டுறாங்களே, நீங்க உருவ வழிபாட்டுக்கு எதிராக இருக்கீங்கன்னு சொல்லி அடிச்சு விரட்டுறாங்க.
விரட்டுனாங்கல்ல, மக்காவிலேருந்து விரட்டுறாங்க. வெ விரட்டப்பட்டவங்க எங்கே போகிறாங்கன்னா அபிசீனியாவுக்கு போகிறாங்க.
ஆ
அபிசீனியாவுக்கு போனதோடு அபிசீனியாவும் இதுவும் பார்டர் ஒட்டுன பகுதியாக இருக்கிறதுனால அப்போவே இந்த சில முஸ்லீம்கள் அங்கேயும் போயிட்டாங்க.
சரி சரி சரி. ம் ம்.
அந்த தொடர்ச்சியிலே அவங்க வந்து இஸ்லாம் ஆயிட்டாங்க. சோமாலியா மக்கள் வந்து இவங்களுடைய அறிமுகத்திலேயே கிறிஸ்தவர்களாக இருந்திருக்கிறாங்க. அப்போ அதில் அவங்க அப்போ இருந்து தொடர்ச்சியாக முஸ்லீம் ஆயிட்டாங்க. சோமாலியாவில் வந்து தலைநகரத்தில் நபிகள் காலத்தில் கட்டப்பட்ட பள்ளிவாசல் இருக்குது. நபிகள் வாழும்போது, அவங்க மதீனாவில் வாழும்போது அங்கே ஒரு பள்ளிவாசல் கட்டப்பட்ட இன்னைக்கு இன்னைக்கு இருக்குது, இன்னைக்கு இருக்குப்பா, பராமரிச்சுட்டு இருக்காங்க.
பா ஆயிரத்தி நானூறு ஆண்டுக்கு முன்பு கட்டப்பட்ட பள்ளிவாசல் இன்னும் இருக்கா? அது இன்னும் பராமரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அப்படின்னா இஸ்லாம் வந்து துவக்கத்திலே உள்ள நுழைஞ்ச ஒரு நாடு சோமாலியாங்கிறது. அந்த
மெக்காவுக்கு முன்னாடியே.
மெக்காவை மெக்காவில் ஆமாம், மெக்காவில் பின்னாடி தான் வரும்.
மெக்கால ஏத்துக்கலையே அவங்க.
அதுக்கு முன்னாடியே அவங்க பேருந்து அது அப்போ இந்த மக்காவில் விரட்டுறான்னு பயந்து தானே ஓடுறாங்க அபிசீனியாவுக்கு.
ஆ ஆ ஆமா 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 ஆமா.
அபிசீனியாவுக்கு போகும்போது அபிசீனியாவில் தான் சோமாலியா இருந்துச்சுன்னு சொல்லி முஸ்லீம் வரலாற்று ஆசிரியர் நிறைய எழுதியிருக்கிறாங்க.
ம் ம் ம்.
ஆனால் இந்த ஐரோப்பிய வரலாற்று ஆசிரியர் அப்படி ஒத்துக்கிற மாட்டேங்கிறாங்க.
ஓ
சோமாலியா வந்து அபிசீனியாவுக்கு கீழே இல்லை, அபிசீனியாவுக்கு அருகில் இருந்தது.
ஆ
ஆனால் அபிசீனியாவுக்கு வந்தவங்க அங்கேயும் வந்திருக்கிறான், அங்கே சோமாலியாவுக்கு போயிருக்கிறாங்க. அபிசீனிய மன்னர் கீழே அது இல்லைன்னு சொல்கிறாங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் அப்போ இஸ்லாம் அப்போ வந்துருச்சுங்கிற ஒத்துக்கிறாங்க எல்லாருமே, எல்லா வரலாற்று ஆசிரியர்களுமே அப்போவே இஸ்லாம் அங்கே வந்துருச்சுங்கிறாங்க. அப்போ இஸ்லாமிய அடிப்படையில் உருவான ஒரு நாடாக நல்ல ஓரளவுக்கு ஒரு நடுத்தரமான ஒரு நாடாக தான் இருந்துச்சு, வறுமைப்படியில் இல்லை.
சரி. அப்படியா? அது நபிகள் காலத்துல நல்லா இருந்ததுங்கிறீங்களா?
ஆமாம்மா, அந்த நபி காலத்துலலாம் நம்ம எல்லா ஊரும் இருந்த மாதிரி. ஏன்னா அதை வந்து ஒன்றும் இல்லாத ஒரு நாடாக இருந்தாலுங்க உழைச்சி சாப்பிட்றதுக்கான வழி இருக்கும். பெரிய பணக்காரன் ஆகுறதுக்கு தான் இந்த மாதிரி வளங்கள்லாம் தேவை. வளமே இல்லாத நம்ம நாட்டில் பெட்ரோல் இருக்கா? இல்லை. நம்ம நாட்டு நிலக்கரி இருக்குதா? எத்தனை பகுதியில் இல்லை. ஆனால் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம்ல. உழைச்சி சாப்பிட்ற அளவுக்கு விவசாய பூமி இருக்குது.
இல்லை, விவசாயம் பூமியில நம்ம பகுதியில் விவசாயம் விவசாயம்.
விவசாய பூமி இல்லாத மாநிலங்களும் நம்ம நா நம்ம நாட்டில் இருக்குது.
ஆமா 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 ஆமா.
அதான் அவன் வந்து சிரமம் சோமாலியா மாதிரி அவன் ஆகலை.
ம்
சோமாலியா வந்து இவ்வளோ மோசமாக போகிறதுக்கு காரணம் வந்து அந்த நாட்டுடைய நிலைமை காரணம் இல்லை. அந்த நாட்டில் இருந்துக்கிட்டே வேலை வெட்டியை பார்த்து சாப்பிட்டுட்டு இருக்கலாம், இருக்கிற வேலையை பார்த்துட்டு இருக்கலாம்.
ம்
குறிப்பாக அந்த நாட்டில் வந்து நெருப்பு கோழி அதிகமாக வள வளரக்கூடிய நாடு அது.
ம்
தீக்கோழிங்கிறாங்கல்ல, அந்த தீக்கோழி வந்து அதனுடைய இறகுகள் அதனுடைய தோல்லாம் நிறைய விலைக்கு போகும். அது மாதிரியெல்லாம் அதை ஏற்றுமதி செய் ஒரு காலத்தில் செஞ்சுருக்கிறாங்க. அப்படியான ஒரு வளம் தான் அந்த நாட்டில் இருக்கிறது. அந்த நாடு எதனால் இப்படி ஆகுதுன்னு கேட்டால் அந்த சோமாலியா வந்து அது வந்து அந்த ஐரோப்பியர்கள் வந்து இந்தியாவுக்கு பிரயாணம் பண்ணுவதற்கு வந்து அந்த எல்லையை வழியாக தான் பண்ண வேண்டி இருக்குது.
ம் ம்.
அதனால அதை எல்லாரும் கைப்பற்ற பார்க்குறாங்க.
ஆ.
இன்றைக்கி கூட கப்பல் போணுச்சுன்னா சோமாலியா கடற்கொள்ளையர்களுக்காக அடிச்சிட்டாங்கன்னு சொல்லுவாங்க.
ம் ம்.
சோமாலியாவுடைய கடற்கொள்ளையர்கள் போய் கப்பலை கைப்பற்றிட்டு போயிடுவாங்க.
ம் ம்.
கடற்கொள்ளையர்கள் இருக்கு சோமாலியா தான்.
ஆமா, கடற்கொள்ளைனாலே சோமாலியர்கள் தான்.
ஏன்னு கேட்டால் அந்த அவங்கள கடந்து தான் எங்கேயும் போக முடியும். எப்படி இப்போ ஏமன் இருக்கிறதோ செங்கடலில் வந்து இந்த ஹவுதிகளை கடந்து போக முடியலையில, அந்த மாதிரி ஹுர்முசு ஜலசந்தின்னு வச்சுருக்கிறான் ஈரானில்.
ம். ஆமா ஆமா ஆமா.
அதை கடந்து தான் நீங்கள் எந்த வர்த்தக கப்பலும் போ ஈரானில் அது மாதிரி அங்கே வச்சுருக்கிறான்.
அது ஈரான். ஈரான்ல அந்த ஜலசந்தி. ஆமா. இங்க ஹவுதிகளுக்கு செங்கடல், ஹவுதிகள் சூயஸ் கால்வாய்.
இங்கே எகிப்தில் வந்து சூயஸ் கால்வாய் வச்சுருக்கிறான்.
ஆ.
அந் அந்த மாதிரி ஒரு பகுதியாகும் அந்த சோமாலியா.
ஓகே.
அந்த சோமாலியா கடலை வந்தால் அவங்க எல்லையில் வந்து தான் வரணும், பண்ண முடியாது அப்படின்னு.
அவங்க தாண்டி எதுவும் பண்ண முடியாது, கொள்ளையடிச்சிருவாங்க.
ஆ அதுக்காக என்ன செய்கிறான்னு கேட்டால் எல்லா நாடுகளும் வந்து நம்ம அதை கைப்பற்றிக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி சோமாலியாவில் வந்து வளத்தை நாடி தான் எல்லாரும் போவானு பெரும் பெரும்பாலும்.
ம் ம் ம்.
சோமாலியாங்கிற ஒரு நாட்டில் நமக்கு ஒரு தளம் இருந்தால் தான் நம்ம வணிக கப்பல்கள் ஃப்ரீயாக போக வர இருக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி சோமாலியாங்கிறத வந்து பிரிட்டிஷார் மூன்றில் ஒரு பகுதி அவன் கைப்பற்றிக்கிறான்.
சரி. எதுக்கு அந்த கடலுக்காண்டி?
இத்தாலியர்கள் மூணு அந்த கடலுக்காக வேண்டிய இத்தாலியர்கள்ட்ட ஒரு மூன்றில் ஒரு பங்கு இருக்கிறது.
ம் ம்.
அதே மாதிரி பிரான்ஸுக்காரன்ட்டே மூணு மூணு நாடை தான் இருந்துச்சு அது.
ம் ம் ம்.
சோமாலியாங்கிறது இந்த இந்த கடல் பாதுகா கடல் வணிகத்துக்காக வேண்டி என்ன செய்யுது உதவக்கூடிய ஒரு நல்ல ஒரு முனை, அது நல்ல ஒரு பகுதி. அது கடல் யா கடல் வணிகம் செய்கிறவங்களுக்கு அது முக்கியத்துவம் தெரியும்.
ம் ம். ம் ம்.
அதுக்காக என்ன செய்கிறாங்கன்னா இந்த மூணு நாடு வந்து அதை இது பண்ண உடனே உள்நாட்டில் பெரிய புரட்சிலாம் ஏற்பட்டு கடைசியில் அவங்களெல்லாம் விரட்டி விட்டுட்டு மூணு நாடு சேர்ந்து ஒரு நாடு ஆயிடுச்சு.
ம். ம்.
ஒரு நாடு ஆன பிறகு என்ன ஆகுதுன்னு கேட்டால் அதை வந்து ம நிரந்தர ஒரு அரசாங்கம் உருவாக முடியலை.
ம்.
அவங்க ஐநாவுடைய கண் கண்ட்ரோலில் அதை எடுத்துக்கொண்டு என்ன செய்கிறாங்கன்னா அவங்க ஒரு பொம்மை அரசாங்கத்தை வச்சு நடத்துகிறாங்க.
ம் ம்.
பொம்மை அரசாங்கத்தை வச்சு நடத்தும் பொழுது அதில் பொது பொதுவாக அமெரிக்காவுடைய ஆதிக்கம் ஜாஸ்தியாக இருக்குது. அதில் அமெரிக்காவுக்கு அடிமை, அமெரி ஐநாண்டில் அமெரிக்கா தானே.
ம் ம் ம். இது பிரிட்டிஷ் காலனியில இருந்ததா அமெரிக்கா கிட்ட இருந்ததா? அது பிரிட்டிஷ் பிரிட்டிஷ் காலனி இல்ல,
பிரிட் பிரிட்டிஷார்கிட்ட பிரிட்டிஷார்கிட்ட ஒன் தேர்டு இருந்தது, மூன்றில் ஒரு பங்கு.
அவன் பிடிச்சுக்கிட்டான்.
இத்தாலியில் மூன்றில் ஒரு பங்கு இருந்தது, பிரான்ஸில் மூன்றில் ஒரு பங்கு இருந்தது.
ம் ம். ஏ அப்பா, மூ
மூணு மூணு நாடாக மூணு நாடாக வச்சுருந்தானுவோ.
சோமாலியாங்கிற ஒரு நாட்டை அவன் அவன் காலனியா மாத்தி வச்சிருக்கான்.
ஒரு நாடே மூணு அவன் இவங்களே இந்த மூணு நாட்டையும் விரட்டின பிறகு தான் சோமாலியான்ற பேர் அதுக்கு வருது. அதுக்கு முன்னாடி வேற ஒரு பேரில் இருந்திருக்குது. அது அந்த அந்த குழுக்கள் பேரில் வச்சுட்டு இருந்திருக்காங்க அந்த சோமாலியாவில்.
ஓஹோ ஓஹோ. ஓகே ஓகே.
அதை சோமாலியா நம்ம எல்லாம் சேர்ந்து ஒன்றா இருப்போம்னு உண்டான பிறகு அங்கே என்ன ஆகுதுன்னு கேட்டால் அந்த நாடு ஐக்கிய நாடுகள் சபை தலையிடுது.
ஆ.
சர்வதேச பன்னாட்டு நிறுவனம் தலையிட்டு என்ன செய்கிறாங்கன்னா அங்கே ஒரு அரசாங்கத்தை உண்டாக்குவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு
எப்ப இவங்கள இந்த காலனி ஆதிக்கம் எல்லாம் போனதுக்கு அப்புறம்.
போனதுக்கப்புறம் என்ன செய்கிறாங்கன்னா அதை உண்டாக்குறாங்க.
ம் ம் ம்.
அந்த இது எல்லாத்தையுமே சொல்கிறதா இருந்தால் அந்த சோமாலியாவோட இன்னைக்கு உள்ள சோமாலியாவுடைய நிலப்பரப்பு இருக்கு இல்லையா, அது தமிழ்நாட்டை போல் அஞ்சு மடங்கு.
ம். ம்.
நம்ம தமிழ் நிலப்பரப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாடு மாதிரி அஞ்சு மட ஆறு ஏழு நாட்டுக்கு சமம்.
நிலப்பரப்பு ஏப்பா அப்ப ஆறு ஏழு நாட்டுக்கு சமம்.
அப்படி சமம்
ஏன்னா தமிழ்நாடே தனி நாடுங்கிற அளவுக்கான இதுதானே. இப்ப நம்ம தமிழ்நாடை விட சின்ன சின்ன பகுதியெல்லாம் நாடா இருக்கே, சின்ன சின்ன எண்ணிக்கையில் உள்ள எவ்வளவு பகுதியா இருக்கு.
இருந்துச்சுல நாடாக இருக்கு இருக்குது. நான் அந்த துபாயெல்லாம் பார்க்குறோம்ல, துபாய் அபுதாபிலாம் இருக்க ம் பத்து பத்து துபாய் சமம்.
ஆமா, துபாய் மாதிரி தமிழ்நாடெல்லாம் பத்து துபாய் இருபது துபாய் மாதிரி இல்லை. ஆ
அது மாதிரி என்ன செய்கிறாங்கன்னா அஞ்சு மடங்கு அதிகமாக இருக்கிறாங்க. மக்கள் தொகை எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து ஒன்று புள்ளி எண்ப ஒரு கோடியே எண்பத்தி நாலு லட்சம் பேர், ஏறக்குறைய ரெண்டு கோடி, ஒரு கோடி எண்பத்தி நாலு லட்சம் பேர் மக்கள் தொகை இருக்கிறாங்க. அதில் எல்லாருமே முஸ்லீம், முஸ்லீம் அல்லாதவங்களே கிடையாது.
ம்
சோமாலியாவில் அனைவருமே பதினாலு நூற்றாண்டாக முஸ்லீம். அந்த நாட்டில் வந்து காலத்தில் இருந்த முஸ்லீம் இஸ்லாமியை தவிர அங்கே ஒன்றுமே கிடையாது.
ம் அதான் சொன்னீங்க, நபிகள் காலத்துலேருந்தே சொன்னீங்க.
அந்த மாதிரி ஒரு அடிப்படையில் ஒரு நாடாக இருக்குது. அப்படின்னு இருக்கக்கூடிய நேரத்தில் தான் அந்த பிரிட்டிஷார்லாம் போன பிறகு உதாரணமாக சோமாலியாவுடைய எல்லை வந்து எத்தியோப்பியா ஒரு பக்கம் மேற்கே எத்தியோப்பியா இருக்குது, கென்யாங்கிறோம்ல அது தென்மேற்கில் இருக்குது, மற்ற பக்கமெல்லாம் கடல் கடல் சூழ்ந்த ஒரு பகுதியாக இருக்குது.
ம் ஆமாம் ஆமாம்
அந்த மாதிரி இருக்கிற என்ன சொன்னால் இஸ்லாமும் அப்போ அபிசினியா தொடர்புல இஸ்லாம் வந்துருச்சு. வந்த பிறகு என்ன ஆகுதுன்னு கேட்டால் அரசியல் வரலாறு எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் அந்த சோமாலியா ஆயிரத்தி எண்ணூறுக்கு முன்னாடி ஆயிரத்தி எண்ணூறுக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் இந்த துபாய் அபுதாபிலாம் ப குழுக்களால் ஆளப்பட்டுச்சுல, அது மாதிரி அவன் ஒரு ஒரு புதுக்கோட்டை ஒருத்தன் மாதிரி நம்ம நாட்டில் இருந்தாங்கல்ல, புதுக்கோட்டை ராஜா, ராமநாடு ராஜா, அந்த மாதிரி மாமல்லபுரத்தில் ஒரு பல்லவ ராஜான்னு இருந்த மாதிரி சமஸ்தானம், இந்த மாதிரியான அடிப்படையில் தான் சோமாலியா வந்து ஒரு நாடாக இல்லாமல் அந்த இனக்குழுக்களால் ஆளப்படுது.
ஆமாம் ஆமாம். இப்போ திருவாங்கூர் சமஸ்தானம் தானே. ம்
இனக்குழு ஆளுதுன்னா ஒரு இந்த ஊருக்கு இவர் தலைவர், அந்த ஊருக்கு அவர் தலைவர். அப்போ நூற்றுக்கணக்கான ராஜாக்கள் இருக்கிறாங்க. எண்ணூறுக்கு முன்னாடியெல்லாம் நூற்றுக்கணக்கான லோக்கல் ராஜா சிற்றரசர்கள் அவங்க கையில் அந்த நாடு இருந்துக்கிட்டு இருக்குது.
ம் ம்
அதுக்கு அப்போ தான் என்ன செய்யுதுன்னா ஆயிரத்தி எண்ணூறுக்கு பிறகு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வரைக்கும் இது வந்து பிரிட்டானியா இவங்கெல்லாம் கைப்பற்றுறாங்க. அது நூற்றி அறுபது ஆண்டுகள் என்ன செய்கிறாங்கன்னா காலனி ஆட்சி. நூற்றி அது எண்ணூ ஆயிரத்தி எண்ணூறு வரைக்கும் பல நாடு அது. சோமாலியாங்கிறது ஒரு நூறு இரநூறு நாடாக இருந்திருக்கும்.
ம் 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 ம்
இப்போ தனித்தனி குழுக்களுங்கும் போது நம்பர் நமக்கு தெரியலை. தனித்தனி குழுக்கள் ஆண்டிருக்காங்க போது ஒரு நூறு நாடாக கூட இருந்திருக்கலாம்.
ம்
அதை என்ன செய்கிறாங்கன்னா இந்த மூன்று நாடுகளும் கைப்பற்றி கொண்டு காலனி நாடுகளாக்கி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எண்ணூறில் தான் கைப்பற்றுறாங்க.
ம் ம்
கைப்பற்றி நூற்றி அறுபது வருஷம் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் பிரெஞ்சு சோமாலாந்து, இத்தாலிய சோமாலாந்து, பிரிட்டானிய சோமாலாந்துன்னு பேர் வைக்கிறாங்க. அந்த மூணு நாட்டுக்கு தனித்தனி பேரை வச்சு இது பண்ணுறாங்க.
ம் ம் ம்.
அப்போ இந்த மாதிரியான ஒரு நிலையில் ஆட்சி இருக்கும் பொழுது தான் சுதந்திரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் இவங்கெல்லாம் அந்த என்ன வெளியேறிடுறாங்க. யார் பிரிட்டன், இத்தாலி இவங்கெல்லாம் வந்து ஒரு வளமும் இல்லை, உள்நாட்டு மக்கள்கிட்ட சப்போர்ட் இல்லைன்னு வெளியேறிடுறாங்க. வெளியேறின பிறகு என்ன செய்கிறாங்கன்னா மூணு நாடு ஒன்றா சேர்ந்து ஒரு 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 நாடாக நம்ம இருந்துக்கிடுவோம் மூணு அவன் பிரிட்டு பிரிட்டன்கிட்ட இருந்த சோமாலியா, இத்தாலிட்ட இருந்த சோமாலியா, பிரான்ஸ்கிட்ட இருந்த சோமாலியா, இந்த மூணு சோமாலியா ஒன்றா சேர்ந்து நம்ம ஒரு நாடாக்கிடுவோம். அப்போ அவன் நூறு நாட்டை மூணு நாடாக்கி வச்சுருந்தாங்க.
ம்.
இவன் மூணு நாடும் சேர்ந்து ஒரு நாடாக ஆகுறது எப்போ ஆகுதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில்.
இப்பதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது தான்
அறுபதில் தான் என்ன செய்கிறாங்கன்னா சோமாலியா குடியரசுன்னு ஆகி தேர்தல் வச்சு என்ன செய்கிறாங்கன்னா அதன் அப்துல்லா உஸ்மான் என்பவர் தேர்ந்தெடுக்கப்படுறார்.
மக்களாட்சி.
மக்களாட்சி அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலாம் மக்களாட்சி தான்.
ஆ ஆ.
எப்போ இந்த பிரச்சனை வருதுங்கிறக்காக சொல்கிறாங்க. அப்போல்லாம் ஒன்றுமே பிரச்சனை கிடையாது.
ம். ஆ ஆ.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் இவங்க எல்லாம் போனதுக்கு பிறகு, அதாவது பிரிட்டனு, இத்தாலி, பிரான்ஸ் எல்லாம் போன பிறகு இவங்க மூணு பேருமே ஒன்றா கூடி நமக்குன்னு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கத்தை உண்டாக்கிறோம்னு சர்வதேச மேற்பார்வையில் தான், சர்வதேச மேற்பார்வையில் தேர்தலெல்லாம் நடந்து அப்துல்லா உஸ்மான் என்பவர் வந்து ஆட்சிக்கு வர்றார்.
ம். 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 ம்.
அவர் வந்து ஒரு யூத் லீக்குன்னு ஒன்று வச்சுருந்தார், சோமாலி யூத் லீக்குன்னு ஒரு கட்சி ஆரம்பித்து வச்சுருந்தார். அதன் பேரில் ஜெயிக்கிறார்.
ம்.
அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு ஏழு வருஷம் பதவியில் இருக்கிறார்.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அறுபத்தி ஏழு வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு நாடாக இருக்குது சோமாலியா.
ம். ம்.
ஒரு நாடாக ஆகிறது, ஒரு அதிபரின் கீழே வருது, அந்த மாதிரி வருது. ஆனால் அவர் என்ன செய்கிறாங்கன்னா அறுபத்தி ஏழில் வந்து அதிபர் தேர்தலில் அவரை வந்து அப்துல் ராஷித் அலி என்பவர் தோற்கடிக்கிறார்.
ம்.
ஏழு வருஷம் அதிபராக இருந்தவரை தோற்கடிச்சிட்டு இந்த அப்துல் ராஷித் அலி என்பவர் ஆட்சிக்கு வர்றார்.
ம்.
இவர் ஆட்சிக்கு வந்தோன்னே இது அறுபத்தி ஏழில் இவர் ரெண்டு வருஷம் கூட ஆள முடியலை.
ம்.
அவரை வந்து அங்கே உள்ளவங்களே போட்டு தள்ளிடுறாங்க, இராணுவத்தில் உள்ளவர்களை.
ஓ ஓ ஓ.
இராணுவத்தில் உள்ளவரை இந்திரா காந்தியை சுட்டு கொண்ட மாதிரி அந்த மாதிரி அவரை கொலை பண்ணிட்டு என்ன செய்கிறாருன்னா அங்கே உள்ள ஒரு ஒரு இராணுவ தளபதி ஆட்சியை இராணுவ ஆட்சியை கைப்பற்றிக்கிறார்.
அந்த மாதிரி. ஆ. ம். ம்.
அறுபத்தி ஏழோடு முடிஞ்சு அறுபத்தி ஏழு வரைக்கும் அறுபது டு அறுபத்தி ஏழு வந்து ஒரு பொற்காலம்னு சொல்லலாம்.
ம். ம்.
அறுபது டு அறுபத்தி ஏழு வந்து மக்கள் ஆட்சியை நடந்து கொண்டு இருக்கும் பொழுது, ஆமாம் ஏழு வருஷம்.
ஒரு ஏழு வருஷம்.
அதுக்கப்புறம் இவரை வந்து கொன்ற பிறகு என்ன ஆகுதுன்னு கேட்டால் அந்த இவர் ஒரு இராணுவ தளபதி முகமது சியாத்துன்ற ஒரு பேர், அவர் தலைமையில் ஆட்சியை கைப்பற்றுறாரு.
ம்.
ஆனால் எந்த புரட்சியும் நடக்க ரத்தம் சிந்தலை.
ம். ம்.
அவர் கைப்பற்றிடணும்னு மக்கள் சைலண்டாக தான் இருந்தாங்க.
ம்.
ஏன்னு கேட்டால் அவர் அந்த பழைய ஆட்சியின் ஒரு அதிருப்தி உங்களுக்கு இருந்திருக்கு.
ம்.
இந்த ரெண்டாவது அதிபராக வந்தார் இல்லையா, அந் ஆமாம் அதிருப்திக்கு போய் தான் அவரை போய் கொல்றாங்க.
ம். ம். அவர் மீது பெரிய அதிருப்தி.
கொன்று
அவர் எதுவும் அமெரிக்காவோட கைப்பாவை மாதிரியா அந்த மாதிரியா?
அது மாதிரி பின்னாடி குற்றச்சாட்டு வருது அதில். அப்போ வந்து அந்த பின்னாடி வந்து அந்த அந்த இராணுவ தளபதி வந்த பிறகு அவர் அமெரிக்க கைக்கூலியாக இருந்தாருங்கிற ஒரு பிரச்சாரம் முன்னெடுக்கப்படுகிறது.
ஆ ஆ. ம். ம்.
அப்போ இந்த இராணுவ தளபதி வந்து ஆட்சியை வந்து சோசலிச ஆட்சியாக கொண்டு வர்றார். சோசலிசம்னா ரஷ்யாவுடைய வழிகாட்டுதல்ல, அது ஏறக்குறைய கம்யூனிஸ்ட் அடிப்படையில் அறுபத்தொம்பது இந்த இராணுவ தளபதி வந்து அந்த மாதிரி கொண்டு வர்றாரு.
ஓ ஓ ஓ. சோமாலியால அறுபத்தி ஒன்பதுக்கு பிறகு.
அப்படி கொண்டு வரும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டால் அப்போ அமெரிக்கா இவங்களுக்கெல்லாம் அது பிடிக்காதுல்ல.
ஆமா.
அமெரிக்கா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அந்த அந்த சோசலிசத்தை காலி பண்ணுறதுக்காக வேண்டி உள்நாட்டு கிளர்ச்சி குழுக்களை உசுப்பி விடுவாங்கல்ல, அந்த மாதிரி உசுப்பி விட்டு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் பெரிய புரட்சி போராட்டம் அங்கங்கே பல இதுகள்லாம் நடந்து கொண்டே இருக்குது.
ஆ ம்
பெரிய பெரிய உள்நாட்டு போர். உள்நாட்டு போர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் இருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் அரசே இல்லாத ஒரு நிலைமை ஏற்படுது.
ம்
அதாவது எல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா அவன் ஒரு பகுதியை பிடிச்சி நான் தான் ராஜாங்கிறான். பழையபடி பழைய சோமாலியா எப்படி இருந்துச்சு அந்த மாதிரி என்ன செய்கிறாங்கன்னா அதிபர்னு இராணுவ தளபதியாக இருந்தால் கூட அவர் அந்த தலைநகரத்தில் உட்காந்துக்கிற முடியுமே தவிர பாக்கி உள்ள எல்லா பகுதியும் மதுரையை ஒருத்தன், திருச்சியை ஒருத்தன், தஞ்சாவூர் ஒருத்தன் பிடிச்ச மாதிரி என்ன செய்கிறான், ஒவ்வொரு குழுக்களாக கைப்பற்றி கொண்டு அரசு இல்லாத எந் ஐநாவில் இந்த சோமாலியாவுக்கு அங்கீகாரமே இப்போ இல்லை.
ம்
யாரும் அங்கீகரிக்கிறது? சோமாலியாங்கிறது இப்போ இல்லைங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. பேருக்கு வந்து அதிபர் இருக்காரே தவிர அவரால் ஒன்றும் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு அந்த நிலைமை ஏற்படுது.
ம் ம்
அதுக்கப்புறம் என்ன செய்கிறான்னு கேட்டால் பன்னாட்டு படை அனுப்புகிறாங்க. ரெண்டாயிரம் வரைக்கும் இப்படி இருக்குது, நாடு இல்லாமல் அவன் தான் ஒரு சரியாக வராது, ஒரு நாடை நம்ம ஆக்கணும்னு சொல்லி பன்னாட்டு படைகளை எல்லா நாட்டு படைகளையும் வந்து ஐநாவுடைய அமைப்பு மாதிரி ஒரு அமைப்பை வச்சு என்ன செய்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் பன்னாட்டு படைகளுடைய இறக்கி வைத்து அவங்களுடைய வழிகாட்டுதலில் ஒரு இடைக்கால அரசு நிறுவுறாங்க.
ம் ம்.
அந்த இடைக்கால அரசு என்ன செய்யுதுன்னு கேட்டால் அமெரிக்காவுடைய கைப்பாவையாக இருக்குது. முதல் ரஷ்யாவுடைய இதை ஒழிச்சாச்சுல, கிளர்ச்சியாளர் வர்றாங்க.
அதை எதிர்த்து தான் கிளர்ச்சியாளர்கள் வந்து அதை ஒழிச்சாங்க.
அதனால் இவங்க பன்னாட்டு படை என்ன செய்கிறான்னு அவன் வந்து ரஷ்யாவிலேருந்து ஒழிச்சு விட்டோம், ரஷ்யாவோட ஆதி ஆ ஆ நேட்டோ படை உருவாக்கிச்சுங்களா, அது மாதிரி அதே மாதிரி பன்னாட்டு படைங்கிறதுல அமெரிக்கா தான் முக்கியமாக இருப்பாங்க.
நேட்டோ படை மாதிரியா? நேட்டோ படையெல்லாம் இப்போ உருவாக்கி வச்சிருக்காங்க, அது மாதிரி பன்னாட்டு படை. ஆமா.
பன்னாட்டு படையினாலே பேருக்கு தான் பன்னாட்டு படையே தவிர எல்லா பன்னாட்டு படைகளையும் இப்போ உசாமா பின் லாடனுக்கு ஆப்கானில் தாக்குனாங்க, பன்னாட்டு படைன்னு தான் பேர்.
ம்
முழுக்க முழுக்க அமெரிக்கா தான் செஞ்சு அதை.
ம் ம்
ஈராக்கும் பன்னாட்டு படைங்கிற பேரில் தான் செஞ்சாங்க. பன்னாட்டு படையெல்லாம் இறங்கலை, அடையாளத்துக்கு பத்து பேர் அனுப்புவாங்க.
ம் ம்
பன்னாட்டு படைகள்ங்கிறதுல உது உதவிக்காகவே என்ன செய்வான், நாங்கள் ரெண்டு விமானத்தை அனுப்புகிறோமா, இரநூறு விமானம் இவனுடைய விமானமாக தான் இருக்கும்.
ம் ம் ம்
அப்படிப்பட்ட நிலையில் இந்த பன்னாட்டு படை என்பதை அமெரிக்காவுடைய படை தான், அமெரிக்காவுடைய ஆதரவு படைகளாக தான் அவங்க இருப்பாங்க.
ம் ம்.
அவங்கள அனுப்பிவிட்டு என்ன செய்கிறான்னா ஒரு இடைக்கால அரசை நிறுவி அவங்க அமெரிக்காவுடைய சார்பு நிலையில் அது செயல்படுறாங்க. அமெரிக்காவுக்கு அடிமை, அமெரிக்கா சொல்கிறபடி அங்கே சட்டங்களை வகுக்கிறது, வரி போடுவதிலிருந்து எல்லாம் அமெரிக்கா சொல்லக்கூடிய வகையில் இருந்தோன்னா மறு கிளர்ச்சி இப்போ ஆரம்பிக்குது. முதல்ல இந்த ரஷ்யாவுடைய சித்தாந்தத்துக்கு எதிராக கிளர்ச்சி ஆரம்பிச்சிச்சு.
ஓ, சரி.
அது இவங்களுடைய அமெரிக்காவுடைய சப்போர்ட்லாம் வச்சு காலி பண்ணிட்டாங்க.
படைகள் தூண்டி விட்டான்.
இப்போ இவங்க என்ன செய்கிறாங்க, இடைக்கால ஆரம்பிச்சது இப்போ இருக்கிற அரசாங்கம் வரைக்கும் அமெரிக்காவுடைய சார்பில் நடக்கக்கூடிய ஒரு அரசாங்கம். அதனால் என்ன செய்கிறாங்கன்னா அங்கே வந்து ஷபாபுன்னு சொல்லி ஒரு, ஷபாபுன்னா இளைஞர்கள்னு அர்த்தம் அரபியில், அதுக்கு பேர் ஷபாபுன்னு பேரில் ஒரு இளைஞரை அமைப்பை உண்டாக்கி என்ன செய்கிறாங்கன்னா இது அமெரிக்காவை வந்து ஆதிக்கத்திலிருந்து விடுபடணும், இது பொம்மை அரசை நாங்கள் ஏற்றுக்கிற மாட்டோம், அமெரி அந்த பன்னாட்டு படைகளுடைய தலையீடு இருக்கக்கூடாது, எல்லோரும் வெளியேறணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளர்ச்சி கொண்டு வந்து அதுக்கு என்ன செய்வாங்கன்னா இஸ்லாமிய அரச குடியரசு நிறுவனம்ன்ற சேர்த்துக்கிறாங்க.
ம் ம்.
அதில் இந்த ஷபாபு இந்த ஷபாபு
யாரு? அமெரிக்காவா? ஷபா ஷபாபு வந்து அமெரிக்கா சப்போர்ட்டா ரஷ்யா சப்போர்ட்டா?
அம் அமெரிக்காவுக்கு எதிர்ப்பு, அமெரிக்க அதில் சோவியத்துக்கு ஆதரவுன்னு சொல்ல முடியாது.
எதிர்ப்பு. அப்போ சோசியலிச ஆதரவு.
சோவியத்தை காலி பண்ணிட்டு காலி பண்ணல இவங்க இருந்திருக்கிறாங்க.
சரி,
நீ அப்புறம் அமெரிக்கா நீ என்ன அவன் வேணாம், நீ எதுக்கு எங்களை ஆள்ற, நீனு வேணாங்கிறான்.
அமெரிக்காவா ரஷ்யாவா நீங்க ரெண்டு பேருமே எங்க வெளியாளு தானே.
ஆமாம், எங்களுக்கு வெளியாள் தானே, அதனால இவனையும் எதிர்க்கிறாங்க. நீ எங்க எங்களை எங்கள் நாட்டை வந்து நாங்கள் ஆளுவோம், அமெரிக்கா ஆளுவதை நாங்கள் ஒத்துக்கிற மாட்டோம்னு சொல்லிட்டு பொம்மை அரசாங்கத்தை வச்சு நீ ஆள்றேன்னு சொல்லி அந்த கருத்தை விதைக்கிறாங்க.
சரி. ம் ம்
விதைப்பதற்கு அதை மட்டும் சொன்னால் மக்கள்கிட்ட எடுபடாது. ஒரு இஸ்லாமிய கலரை கொடுத்தா தான் என்ன செய்யும், கொஞ்சம் அவங்களுக்கு அந்த மக்களை வென்றெடுக்க முடியும்.
ம் ம் ம்
அதனால் நாங்கள் வந்து இவங்களை காலி பண்ணிவிட்டு ஒரு இஸ்லாமிய அடிப்படையிலான ஒரு அரசை நாங்கள் நிறுவ போகிறோம், கிலாபத்து கலீபா தலைமையில் ஒரு ஆட்சி அமைக்க போகிறோம், இஸ்லாமிய சட்டங்கள்லாம் அமுல்படுத்த போகிறோம், அதுக்காக வேண்டி இந்த இயக்கத்தை ஆரம்பிக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க ஒரு புரட்சி ஆரம்பித்தவங்க எந்த மாதிரின்னா ஒரு பெரிய ஆயுத குழுவாயிட்டாங்க.
ம்
எப்படி ஏமனில் ஹூதிகள் இருக்கிறாங்களோ அந்த மாதிரி ஒரு பெரிய ஆயுத குழுவாக படிப்படியாக வளர்ந்து உருவாகி என்ன செய்கிறாங்கன்னா இப்போ எல்லா விதமான ஆயுதங்களை கையாளக்கூடிய வகையில் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா ஒவ்வொரு பகுதியாக கைப்பற்றிக்கிறாங்க.
ம்
இப்போ கூட வந்து அந்த தலைநகரம் மாதிரி பெரிய நகரங்கள் தான் அரசாங்கத்தில் இருக்குது.
ம்
பாக்கி எல்லா கிராமங்களும் நகரத்தை நோக்கி வரக்கூடிய பாதைகள் இருக்குல்ல, அது எல்லாம் அவங்க கையில் தான் இருக்குது.
ம் ம் ம்
இந்த ஷபாபுங்கிற ஒரு அமைப்பின் கையில் தான் இருக்குது.
ம்.
அப்போ அந்த நாடு வந்து இன்றைக்கு ஒரு நாடாக இல்லாமல்
இப்போ ஷபாபுங்கிற அமைப்பு சோமாலியாவுக்கு ஆதரவா இருக்கா எப்படி? ஓரளவு பரவாயில்லையா?
சோமாலியா வந்து தனியாகணும், இவங்க யாரும் இருக்கக்கூடாது.
அது நல்ல கோரிக்கை தானே?
நல்ல கோரிக்கை தான். ஆனால் அமெரிக்காவோட ஆதிக்கம் எப்படி ஒத்துக்கிறோம் அமெரிக்காவை?
அப்போ அமெரிக்காவோட தான் போராடிக்கிட்டு இருக்கு ஷபாப்.
அமெரிக்கா சொல்லப்போனால் அமெரிக்காவுடைய அமெரிக்கா ஆதரவு பெற்றவர்களுக்கு எதிராக தான் போராடுறாங்க.
ஆ
அவங்க என்ன செய்கிறாங்கன்னா சோமாலியா சோமாலியர்கள் தான் ஆளணும்.
ம்.
எதுக்காக வேண்டி ரஷ்யா எதுக்கு நம்மளை ஆள்றான், அமெரிக்கா எதுக்கு மறைமுகமாக ஆள்றாங்க, நேரடி ஆளாட்டாலும் கருப்பருடைய ஆப்பிரிக்கா கண்டத்தில் உள்ளது தான் அது.
அது வந்து ஆப்பிரிக்க கருப்பர்களுடைய நாடு. ம்
அப்போ அந்த மாதிரி உள்ள நிலையில் என்ன செய்கிறாங்கன்னா இவங்க வந்து ஆயுத புரட்சி எல்லாமே இப்போ பயங்கரமான ஆயுதங்கள்லாம் வச்சுருக்கிறாங்க.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கூட சில பகுதிகளை அந்த அரசு படைகள்லாம் கைப்பற்றினாங்க.
ம்
இருபத்தி நாலில் திருப்பி அடித்து அவங்கெல்லாம் விரட்டி விட்டு மறுபடியும் கைப்பற்றிக்கிட்டான்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பெரும்பகுதி நாடு வந்து ஷபாபு கையில் தான் இருக்குது.
ம் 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 ம்
ஆனால் அரசுன்னு ஒன்று இருக்குது. அரசின் கையில் வந்து பெரும்பகுதி கிடையாது. பெருநகரங்களை வச்சுருப்பாங்க. பெருநகரங்களில் இராணுவத்தெல்லாம் குவிச்சு வச்சுருக்க முடியும்.
ம் ம்.
அவங்கள தாக்கி அவங்களோட ஆயுதங்களை நிறைய பறிச்சுட்டு போயிட்டாங்க.
ஆ ஆ.
பெரிய பெரிய ஆயுதங்கள்லாம் அமெரிக்காவை போன்ற நாடுகள் கொடுக்குறது, அதையெல்லாம் இந்த குழு வந்து பறிஞ்சு ப பறிச்சுட்டு போயிடுது. அப்போ என்ன பீரங்கி வருது, குண்டு குண்டு தயாரிக்கிற உள்நாட்டான எந்த வெளிநாட்டுடைய பயிற்சியும் அவங்களுக்கு கிடையாது.
ம் ம் ம்
உள்நாட்டிலே அவங்களே என்ன செய்கிறாங்கன்னா அவங்க கண்ட்ரோல் உள்ள பகுதியிலே இராணுவ பயிற்சி கொடுக்குறாங்க. ஆயுத வெடிகுண்டு தயாரிப்பது, அந்த மாதிரியான விஷயம், துப்பாக்கி தயாரிப்பது எல்லாமே அவங்களே தயாரித்து தான் என்ன செய்கிறாங்க, பண்ணுறாங்க. அப்போ அதுக்கு அந்த மாதிரி ஒரு உருவாக்கப்பட்ட ஒரு ஊதி மாதிரி ஒரு படை, அந்த அந்த படை மக்கள் படையை வைத்து கொண்டு என்ன செய்கிறாங்கன்னா வரி நிறைய போடுவாங்க.
ம்.
அவங்க நிர்வாகம் பண்ணணும்ல, அதுக்காக வேண்டி மக்கள் வியாபாரிகிட்டேருந்து அந்த வரி வாங்குறது, கப்பல் போனால் கப்பலுக்கு வரி வாங்குறது, வரி கொடுக்க மறுத்தான்னா கப்பலை கைப்பற்றிக்கிறது, இப்படிங்கிற ஒரு வகை.
ஓ, அப்போ அவங்க கடற்கொள்ளையாளர்களா அவங்கள ஆக்குனதுல அமெரிக்காவோட பங்கு இருக்கு.
அமெரிக்காவோட தான்.
இப்போ அந்த நாட்டு மக்கள் தான் கடற்கொள்ளையாளரா மாறி இருக்கான்.
ஆ அந்த நாட்டு ஆளுக்கு தான் அவங்க, அந்த நாட்டு ஆளுக்கு தான் நாட்டை நான் இல்லை நாடு நடத்துறது காசு வேணும்ல, அதுக்காக வேண்டி எங்கே கடற்குள்ளேயே தான் அடிச்சது.
அப்ப அந்த கோபத்துல தான் வர கப்பல் எல்லாம் அடிச்சு பறிக்கிறான். ஆ ஆ. ஓ, அரசாங்கம் நடத்துறதே கடற்கொள்ளையடிச்சு தான்.
அந்த சோமாலிய அந்த சபாபுங்கிறவங்க ஒரு அரசாங்கம் நடத்துகிறாங்கல்ல, அந்த அரசாங்கத்துக்கு தான் அது.
ஆ. ஓ ஓ ஓ இப்போ கடற்கொள்ளையர்களை அந்த அரசு சோமாலியா ஆதரிக்குது.
அரசாங்கத்துக்கு வந்து என்ன ஆ ஆமாம்மா க இது க இவங்களை ஆதரிக்கிறாங்கல்ல, சப்போர்ட் இருக்குது.
இவங்க சப்போர்ட் இருக்கு, போய் கொள்ளையடிச்சிட்டு வாங்கன்னு தான் சொல்லுவாங்க.
ஆமாம்மா, இப்போ அந்த மாதிரி தான் இவங்களுடைய சப்போர்ட்டர் தான் நடக்குது.
ஆ
ஏன்னாட்டா நம்ம எப்படி நிதி வேணும், வே- சாதாரண மக்கள் நம்ம சுரண்ட முடியாது, ஏழை மக்களை.
ம்
அப்போ இந்த மாதிரி பெரிய பெரிய வணிக கப்பல் வருதுன்னு சொன்னால் அவனை என்ன செய்வாங்கன்னா, நீ இவ்வளோ க இவ்வளோ கட்டிட்டு கப்பல் நான் மட்டும்பாங்க, முடியாதும்மா, எல்லாத்தையும் அடிச்சுட்டு வந்துடுவாங்க. அவன் ஒரு ஒரு தொகையை கொடுத்தானா போடான்னு விட்டுருவாங்க.
ஓகே,
அங்கே வரி வரி வசூலிப்பதை ஒரு வித்தியாசமாக வசூலிக்கிறாங்க.
ஒரு வரி வசூல் தான் அது.
ஆ, வரி வசூல் தான், அதை வித்தியாசமாக பண்ணுறாங்க.
ஆ
அதன் மூலம் தான் இவங்களுக்கு வருமானமே. அடிக்கடி இந்த இந்தியா கப்பலை கூட ஒரு கப்பிடிச்சிட்டு போயிட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ
காசை கொடுத்தா விட்டுருவாங்க, அதுக்குரிய கட்டணம் நிர்ணயித்து வச்சுருக்கான், அதை கொடுத்தா விட்டுருவாங்க, இல்லைன்னா கப்ப கப்பலை தூக்கிட்டு போயிடுவாங்க.
ம்
அந்த மாதிரி செய்கிறாங்கன்னு வைங்களேன்.
சரி.
அதில் வந்து இப்போ என்னன்னு கேட்டால் வறுமைக்கு காரணம் தான் என்னன்னு கேட்டால், ஒரு ஒழுங்கான அரசாங்கம் இல்லை.
ம்
ஒரு பள்ளிக்கூடம் கட்டுறதுன்னா அரசாங்கத்துக்கு சண்டை போடுறதுக்கு செலவு சரியாக இருக்குது. உள்நாட்டில் இவங்களை அடிச்சுக்கிற எல்லாம் முஸ்லீம், எல்லாம் முஸ்லீம் தான்.
ஆனால் முஸ்லீம்ஸ் இதுதான், முஸ்லீம் நாடு தான், முஸ்லீம் நாடு தான்.
ஆமாம், படிப்பறிவு இஸ்லாத்தை இஸ்லாத்தில் வந்து அவங்க வந்து சன்னி பிரிவில் இந்த ஷாஃபின்னு சொல்லுவாங்க, ஷாஃபி மதுஹபுண்டு, அதை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருமே.
ஆனால் அந்த இஸ்லாத்தெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்களா? ம் ம் அது இஸ்லாத்தை ஹராமா ஏற்றுக்கொள்ளப்பட்டதா?
ஷாஃபி மதுஹபுன்னா வந்து இதுக்கு இஸ்லாத்தில் அதெல்லாம் பிரிவுலாம் கிடையாது.
ஆ
ஆனால் இவங்க வந்து ஒரு நல்ல பிரிவானா, ஓரிரை ஓரிரை கொள்கையில் உள்ள உரு வழிபாடெலாம் இல்லை, ஒரு அங்கே கிடையாது.
ஆனால் ஓரிரை தான், உருவத்தை வணங்க மாட்டாங்க. அங்கே பர்தாலாம் கிடையாதுல்ல,
அது பர்தா கிடையாதுன்னா இந்த பர்தாங்கிறது இந்த கருப்பு ஆடை கிடையாது தவிர அது அது ஸ்கார்ஃப் போட்டுக்கிடுவாங்க, அது முகம் கை மாதிரி தெரிகிற மாதிரி ஆடை அணிஞ்சிக்கிடுவாங்க.
தலைக்கு அந்த இது மாதிரி ஆ
ஆபாசமாக ஆடையெல்லாம் அணிய மாட்டாங்க, இந்த இடுப்பு தெரிகிற மாதிரி அப்படி கிடையாது.
சோமாலியால. ஆனால் உழைக்கும் பெண்கள் தானே, உழைக்கும் பெண்கள்கிட்ட நீங்கள் ஆடை கட்டுப்பாடு ரொம்ப எதிர்பார்க்க.
உழைக்கும் பெண்கள் ஆ அது அது கட்டுப்பாடு இல்லை. இஸ்லாத்துலேயும் இப்படி சொல்லலை, இல்லை கை தெரியலாம் முகம் தெரியலாம் அந்த மாதிரி தான் அவங்க இருப்பாங்க.
ஆமா, தப்பு செய்பவர்கள் தான் முகத்தை மறைப்பார்கள்னு இஸ்லாத்துல இருக்கல, முகத்தை மறைக்க கூடாது அப்படின்னு.
முகத்தை மறைக்க கூட இஸ்லாத்தில் இல்லை, ஆனால் முகத்தை மறைக்கக்கூடாதுன்னு இருக்குது.
ம் ஏன் தப்பு செஞ்சவன் தானே முகத்தை மறைக்கணும் அப்படின்னு.
அது தப்பு. ஆமாம், தப்பு. நம்ம காரணம் சொல்லுவோம், ஏன் அப்படி சொல்கிறோன்னு, ஏன் மறைக்கிற, மோ அடையாளம் காட்டுவதுக்கு ஏன் மறைக்கிற, நம்ம சொல்கிறோம். அதை அந்த காரணத்தை சொல்லி இஸ்லாம் சொல்கிறோம், அந்த முகத்தை மறைக்கக்கூடாதுன்னு சொல்லுது அப்படிங்கிற விஷயம்.
ம் ம்
அதனால வந்து அங்கே உள்ளவங்க இப்போ தொழுகை மற்ற விஷயங்கள்லாம் கடைப்பிடிப்பாங்க.
ம்
வறுமைங்கிறத வறுமை தான் கண்டிப்பாக. என்னென்னு கேட்டால் இவங்க இவன் இவன் பகுதியில் உள்ளவனும் ஆயுதங்கள் தயாரிக்கிறதுக்கு தான் காசை பூரா வரியை பூரா செலவழிக்கிறான்.
ம்
அரசாங்கம் நடத்துகிறவனும் வர்ற காசு பூராவுமே ஆயுதங்களுக்கு தான் செலவு செய்கிறான். ஆயுதங்கள் பிடிச்சி அவனுக்குள்ளே தாக்கி கொள்வது அது நின்றுட்டாலேயே நல்ல ஒரு ஆட்சி. இந்த அவர் அவருடைய ஆட்சியில் எந்த ஒரு வறுமையுமே இருக்கலை.
யார் அந்த அமெரிக்க சோசலிச
இந்த அதி அதிபர் ஆ தோக்கடி வந்தார்ல, அவருடைய ஏழு வருஷம் ஆட்சியில் வந்து எந்த வறுமையும் இல்லாமல் தான் இருந்தாங்க. இந்த மாதிரியெல்லாம் இல்லை. இப்போ என்னென்னா சாப்பாடுக்கே வழி இல்லாத அளவில் தான் அவங்க இரு. அது உண்மைதான். அது இது என்னென்னா அது ஒரு அந்த ஒரு கடல் வளம், அந்த கடல் பாதுகாப்பு எல்லையாக இருக்கிறதுனால உலக நாடுகள் அது உறுத்துது. அதை வந்து அவன் எகிப்து அதை சம்பாதிக்கிறனால ஏதோ சம்பாதிக்கிறான். எகிப்துடைய வருமானமே சுயஸ் கால்வாய் தான்.
எகிப்துக்கு வருமானம் வருது இல்லையா, அந்த கடலை க கடலில் ஒரு கால்வாய் மாதிரி வெட்டி அதன் வழியாக நீங்கள் கப்பலை கொண்டு போங்க, ஒரு பல பல கிலோமீட்டர் மிச்சமாகும்னு சொல்லி அவங்க சுயஸ் கால்வாய் உண்டாக்குனாங்க. அந்த க கால்வாய் வழியாக போனால் தான் நம்ம கம்மியான இந்த சேது சமுத்திரம் மாதிரி அப்படிங்கிற வருமானத்தை, ஆமாம், அதே அந்த மாதிரி செஞ்சுட்டா உலகத்தில் வளமான நாடாக போயிடும்.
ஆமா ஆமா. சுற்று சுற்றுப்பாதை குறைவு சோமாலியா.
ஆமாம், சோமாலியா ஒரு அரசாங்கத்தை அந்த சோமாலியா மக்கள் தேர்ந்தெடுத்து இந்த கடல் வழியை அந்த வழியை தாண்டி தான் எல்லா கப்பலும் போக முடியும்.
ஆ
அப்போ அந்த மாதிரி ஒரு நூற்றுக்கணக்கான கப்பல் ஒரு நாளைக்கு போயிட்டு போயிட்டு இருந்துச்சுன்னு சொன்னால் அதில் வரக்கூடிய வரி வரியிலேருந்து என்ன செய்யலாம், செழிப்பான ஒரு நாடை கொண்டு வந்துடலாம்.
ஆ ஆ ம் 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 ம்
நிர்வாகம் இல்லை அந்த நாட்டில் வந்து சரியான நிர்வாகம் இல்லாமல் இன்றைக்கி வரைக்கும் ஒரு ஒரு நாடுன்னு சொல்ல இயலாது. ஒரு முப்பது நாற்பது பெர்சன்ட் கவர்மெண்ட் இருக்குது.
இல்லை, அந்த சூயஸ் கால்வாய் அதை வந்து சோமாலியா வழியா போற மாதிரி வச்சுட்டா பிரச்சனை இல்லை.
சுயஸ் கால்வாய் இல்லை, சுயஸ் கால் அது மாதிரி அது மாதிரி என்ன செய்யணும்னா அந்த அந்த சோமாலிய அரசாங்கம் வந்து எந்த நாட்டு கப்பலாக இருந்தாலும் எங்களுக்கு வரி விதிச்சுட்டு போகணும்னு அந்த உரிமை இருக்குது.
சூயஸ் கால் அது மாதிரி. ஆ ம்
இப்போ ஹுர்முஸை கடந்து போனால் ஈரானுக்கு வரி கட்டுறாங்கல்ல, சுயஸில் அந்த மாதிரி வந்து இவன் இவனுடைய எல்லையை கடந்து போகும் அவன் வரைக்கும் அவன் கையில் வச்சுக்கிட்டு இருக்கான்.
வரி வைக்கிறோம் பண்ணி ஏன் தர தரமாட்டேங்கிறான் அமெரிக்காக்காரன்.
அந்த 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 அதை வந்து திருடுறாங்க இவங்க, அதை வேலையை செய்கிறாங்க.
அதனால இவங்க திருடுறாங்க. அதனால ஒரு இஸ்லாமிய நாடு திருடுறது அப்படிங்கிறது ஹராம்ல, தடை செய்யப்பட்டதுல வழிப்பு.
திருடுறது என்பது என்னன்னு கேட்டால், அவன் நான் ஒரு கவர்மெண்ட்டு நான் அறிவிச்சுக்கிட்டு வரி போட்டால் திருட்டுன்னு சொல்ல முடியாதுல்ல.
ம் ம்
இப்போ வந்து அரசாங்கம் வந்து உங்கள் சொத்தை பறிமுதல் பண்ணுதை திருட்டாது.
ம் ஆ ஆ.
ஒரு அரசாங்கம் வந்து உங்கள் சொத்தை பறிமுதல் பண்ணிட்டு போகுது, திருட்டான்னு சொல்லுவீங்களா? ஒரு ஒரு சட்டத்துக்கு
ஆனா அதை இப்ப விமர்சிக்கிறாங்க, நம்ம அரசுகள் வரிங்கிற பேர்ல திருடுதான் பண்ணுதுங்கிற விமர்சனம் இருக்கு.
திருடுதான் செய்யலாம். ஆமாம் ஆமாம், வரி பயங்கரமாக தான்.
வரி பயங்கரவாதம் தானே சொல்றாங்க. இப்ப இப்ப போடுற வரியெல்லாம் வந்து திருட்டுன்னு சொல்ல முடியாது, லீகலான ஆக்ஷன் வேற சொல்றாங்க.
ஆனால் அதை திருட்டுன்னு சொல்ல முடியாது, திருட்டுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வந்து அவன் நாட்டை நடத்துவதற்கு காசு வேணும்.
ம் ம்
காசு வரி பண்ணால் அந்த ஏழை மக்கள்கிட்ட வரி வாங்க முடியாது.
ம்
அப்போ இந்த மாதிரி பெரிய கொளுத்த பணக்காரங்க தான் கப்பலில் போயிட்டுருக்குறாங்க. அதுலேருந்து நம்ம வரி வாங்குவோம் அப்படிங்கிறதுக்கு தான் செய்கிறாங்க.
எடு. ம்
கொள்ளையடித்து வாழ்கிறதுக்காக அவங்க செய்யலை. அவங்களும் ஒரு நிர்வாகத்தை அறுபது சதவீதம் நிர்வாகம் கையில் வச்சுருக்கிறாங்க, நாற்பது சதவீதம் அவங்க கையில் இருக்குது, அறுபது சதவீதம் வந்து கிராமங்கள் எல்லாமே இவங்க சபாபு கண்ட்ரோலில் இருக்குது. அப்போ அவங்க அந்த மக்களுக்கு தேவையான விஷயங்களை குறைஞ்ச அளவுக்காக செய்யணுமா இருந்தால் அதுக்கு வருமானம் வேணுங்கிறதுக்கு தான் என்ன செய்கிறாங்கன்னா, அந்த சபாபு இயக்கம் தான் போய் கொள்ளடி கடல் கொள்ளையர்கள்னு அமெரிக்காக்காரன் வைக்கிற பேர் அது.
ம் ம் ம்
கடல் கொள்ளையர்கள் இல்லை, சபாபுங்கிற ஒரு இன்னொரு போட்டி அரசாங்கம்னு சொல்லலாம். அதை போட்டி அரசாங்கம் இருக்கிற அரசாங்கத்துக்கு போட்டி.
அதான் அதான்.
இப்போ யமன்காரன் செய்கிறான்ல, எதுக்கு
இல்ல இப்ப இருக்கிற அரசு அமெரிக்க கைப்பாவையா? இல்ல சோமாலியால.
கைப்பாவையாக இருக்குது. ஆமாம் ஆமாம்.
ஓ ஓ ம் ஹவுதியும் தனியா இருக்கான்.
இப்போ இப்போ ஏமன் இருக்குல்லங்க, ஏமனில் ஒரு அரசாங்கம் இருக்குல்ல, ஹவுதி ஏமன் அரசாங்கத்தை வந்து சவுதி ஆதரிக்கிறான், ஐநா சபை அங்கீகரிச்சிருக்கிறது. ஹவுதி அங்கீகரிக்கலை. அங்கீகரிக்காட்டாலும் ஹவுதி கண்ட்ரோல்லாம் செங்கடல் இருக்குது.
ஆமா, மரண தண்டனை கொடுக்கறதுல இருந்து சட்டங்களை நிறைவேற்றுறது வரைக்கும் ஹவுதி கண்ட்ரோல் தான்.
ஆமாம் ஆமாம், அவனுக்கு அவனை கடந்து தான் செங்கடல் நீ கடக்க முடியும். அந்த மாதிரி எப்படி ஹவுதிகள் எப்படி செங்கடலில் ஆதிக்கம் செலுத்துகிறாங்களோ அந்த மாதிரி இந்த சபாபுங்கிறவங்க அவங்க கடல் எல்லையில் ஆதிக்கம் செலுத்துகிறாங்க. அவங்க அதனுடைய வருமானத்தின் மூலமாக நம்ம நாட்டை நடத்துவோங்கிறாங்க. நாங்கள் தான் நாடுங்கிறாங்க. சொல்லப்படும்
ஆனா ஹவுதி வந்து ஒரு நாட்டின் சார்பா பேச முடியாது அமெரிக்காட்டியோ ஐநா சபையிலயோ.
பே பேச அமெரிக்கா பேச நாடு சார்பாக பேச முடியாது, இவங்களும் பேச முடியாது.
இவங்களும் நாடற்றவர்கள் தான் சொல்ல போனால். ஐநா அங்கீகரித்தா தானே நாடுன்னு வரும்.
சோமாலியாவும் அந்த இதில் வராது.
சோமாலியா வரும், அந்த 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 அரசாங்கம், அந்த பொம்மை அரசாங்கம் வரும்.
அந்த அது அமெரிக்க கைப்பாவை மன்னர் அந்த அரசர் ஆ சபாபு வராது.
இவங்க வர மாட்டாங்க. இவங்க கையிலையும் ஒரு பெ பெரும்பகுதி இருக்கிறது, இவங்களை அங்கீகரிக்க மாட்டாங்க.
ஓகே ஓகே சரி சரி சரி.
அந்த அந்த ஒரு பிரச்சனை தீர்ந்துருச்சுன்னு சொன்னால் இந்த வறுமை இல்லாமல் போயிடும் ஓரளவுக்கு. ஒரு என்ன செலவு, இதுக்கு செலவழிக்கிற நிப்பாட்டினாலே எவ்வளோ நலத்திட்டங்கள் செய்யலாமாங்க.
ம் ம்
இராணுவத்து உள்நாட்டில் சண்டைக்கு இந்த ஆயுதங்கள் வந்து என்னைக்காவது போர் வந்தால் அதுக்கு தான் ஆயுதம் ச நமக்கு தேவைப்படும்.
ம் ம் ம்
அதுக்கே செலவழிச்சிட்டு இருக்க முடியாது. உள்நாட்டு சண்டை வந்தால் டெய்லி செலவழிச்சிட்டு இருக்கணும். இப்போ இந்தியாவில் இவ்வளோ ஆயுதம் வச்சுருக்கிறோம், எதாவது யூஸ் பண்ணுறோமா?
ம் ம்
இந்த பாகிஸ்தானில் ஆயுதம் வச்சுருக்கான், யூஸ் பண்ணுறான், வச்சுருக்கிறான், அவ்வளவுதான். அப்போ என்னைக்காவது சண்டை வந்தால் தான் சண்டை பத்து வருஷத்தில் வரும், நூறு வருஷத்தில் வரும், வராமல் கூட போயிடும்.
ம்
அந்த ஆயுதங்கள்லாம் அப்படித்தான் இருக்குது உலக நாடுகளில். இங்கே சோமாலியாவில் எப்படி இருக்குன்னு கேட்டால் இவனை ஒழிக்கிறதுக்கு இவனை ஒழிக்கிறதுக்கு டெய்லி சண்டை போட வேண்டியிருக்கு.
டெய்லி சிறப்பு. அதனால தான் அது இவ்வளோ வறுமையாகவும் இதாக.
அவ்வளோ எல்லா எல்லா பணமும் சண்டைக்கே செலவாகுது ரெண்டு தரப்புலையும்.
கண்டிப்பாக சோமாலியாவினுடைய ஆயிரத்தி நானூறு ஆண்டு கால வரலாறு ஏன் இந்த பூமி மட்டும் இப்படி பற்றி எரிந்து கொண்டே இருக்குதுங்கிறதுக்கான அந்த கொடூரத்தை, அவல அவலத்தை திட்டமிட்டு அவர்களை உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய அந்த மேற்குலகத்தினுடைய அந்த கொடூர மனநிலையை இங்கிருந்து பார்த்தா என்னடா கொலகார பயலுக ஐம்பது பேரும் பட கடற்கொள்ளையுமா, அப்புறம் முஸ்லீம் நாடெல்லாம் இப்படிதான் இருக்குன்றான்.
அதான் அடிப்படை. ம் ம் அப்படின்றாங்க.
இந்த பார்வைகளுக்கு பின்னால் உள்ள உண்மையான அரசியல் என்னங்கிறத நம்ம எல்லா மக்களுக்கும் புரியும்படி ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. மிக்க நன்றி.
சரி.